வில்லன் நடிகர் நம்பியாரை ஒரு ஹீரோவாக யோசித்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். எம் என் நம்பியார் அவர்கள் ஒரு மோசமான கொடூரமான வில்லன் நடிகர். எம்ஜிஆர் அவர்கள் அன்பான மக்கள் திலகம் என போற்றப்படும் ஜாலியான கதாநாயகன் நடிகர். இந்த கதாநாயகன் எம்ஜிஆர் கொடூரமான வில்லன் நம்பியாரை எப்படி கதாநாயகன் போன்று மாற்றினார் என்பதை பார்ப்போமானால், மாஞ்சேரி நாராயணன் நம்பியார் என்பதன் சுருக்கமான பெயர்தான் M N Nambiar. Jupiter Pictures நிறுவனம் தங்களது படங்களில் தொடர்ந்து நடிக்க மாத சம்பளத்திற்கு நம்பியாரை ஒப்பந்தம் செய்ய விரும்பியது. அந்த அழைப்பை ஏற்று நம்பியாரும் அங்கே சென்றார். ஏற்கனவே அந்த நிறுவனத்தில் மாத சம்பள நடிகராக இருந்த எம்ஜிஆர் முன்பின் பரிச்சயமில்லாத போதும் நம்பியார் மீது அக்கறை கொண்டு, உங்கள் திறமையை வியக்கும் முதலாளிகள் உங்களுக்கு மாத சம்பளமாக ஒரு நல்ல தொகையை பேசவிருக்கிறார்கள், அதனால் இந்த தொகையை உதாரணத்திற்கு நூறு ரூபாய் கேளுங்கள் என நம்பியாரிடம் எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறார். இந்த ஆள் இந்த கம்பெனியில் ரொம்ப நாளாக மாத சம்பள நடிகராக இருக்கிறார். நம்மை இந்த கம்பெனி முதலாளிகள் நிராகரிக்க வேண்டும் என்கின்ற கெட்ட எண்ணத்தில் பெரிய தொகையை கேட்கச் சொல்கிறாரோ என எம்ஜிஆர் மீது சந்தேகம் கொண்டாராம் நம்பியார். ஜூபிட்டர் பிக்சர்ஸ் முதலாளிகளான சோமசுந்தரமும் மொய்தீனும் நம்பியாரை அழைத்து பேசி மாத சம்பளம் என்ன வேண்டும் என கேட்க, அப்போது நம்பியார் முன் யோசனையுடன் குறைந்த சம்பளம் கேட்டார். உதாரணத்திற்கு ஐம்பது ரூபாய். கம்பெனி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுவிட்டு வெளியே வந்த நம்பியார் ஏதோ சந்தேகம் கேட்க மீண்டும் அறைக்குள் நுழைய போன போது கம்பெனி முதலாளிகள் பேசிக்கொள்வது நம்பியாரின் காதில் தெளிவாக விழுந்தது. மாத சம்பளமாக நம்பியாருக்கு நல்லதொரு தொகையை தரலாம் என நினைத்தோம், ஆனால் அவரோ குறைந்த தொகை போதும் என சொல்லிவிட்டாரே என வியந்து பேசிக் கொண்டிருந்தார்களாம். அந்த கம்பெனி முதலாளிகள் இருவரும் நம்பியாருக்கு தர திட்டமிட்டிருந்த தொகையைத்தான் முன்கூட்டியே எம்ஜிஆர் நம்பியாரை கேட்கச் சொல்லியிருக்கிறார். இதை உணர்ந்த நம்பியார், அடடா, நமக்கு நல்லது சொன்ன ராமச்சந்திரனை சந்தேகப்பட்டு விட்டோமே என சங்கடமானாராம் நம்பியார். அன்றிலிருந்து தொடங்கியதுதான் எம்ஜிஆர் நம்பியார் நண்பேண்டா என்ற சரித்திரம். எம்ஜிஆர் கதாநாயகனாக அறிமுகமான ஜூபிட்டர் பிக்சர்ஸ் தயாரித்த ராஜகுமாரி என்ற திரைப்படத்தில் எம்ஜிஆரின் நண்பராக நடித்தார் நம்பியார். ஒரு காட்சியில் எம்ஜிஆர் தூக்கு மாட்டிக் கொள்ள வேண்டும். ஆனால் இயற்கை அவரை சாக விடாதபடி தூக்கு மேடையின் பள்ளத்தில் எம்ஜிஆர் விழுந்து விடுவதாக காட்சி. திட்டமிட்டதற்கு மாறாக தூக்கு கயிறு எம்ஜிஆரின் கழுத்தை இறுக்க சட்டென விரைந்து செயல்பட்டு எம்ஜிஆரை அந்த தூக்கு கயிற்றிலிருந்து விடுவித்தாராம் நம்பியார். எம்ஜிஆர் நம்பியார் நட்பில் சில சமயம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்ட நிகழ்வுகளும் உண்டு. இது பற்றி நம்பியாரிடம் ஒரு முறை கேட்டபோது, நம்பியாருக்கு எம்ஜிஆர் செய்த துரோகம்னு தலைப்பு வச்சு நான் சொல்றதை எழுதுங்க. எம்ஜிஆர் என்றாலே அடுத்ததா நினைவுக்கு வருவது நம்பியார் தான். அப்படி இருக்கையில் நம்பியாரை அம்போன்னு விட்டுட்டு அரசியலில் இறங்கி முதலமைச்சராகிவிட்டாரே எம்ஜிஆர்.
இது நண்பன் நம்பியாருக்கு எம்ஜிஆர் செய்த துரோகம் தானே என யதார்த்தமாகவும் காமெடியாகவும் பதிலளித்தாராம் நம்பியார். எம்ஜிஆருக்கு வில்லனாகவே பார்த்து பழகிய நம்பியாரை ஒரு ஹீரோவாகவும் மாற்றி யோசித்து ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தினார் எம்ஜிஆர். அந்த படம்தான் எம்ஜிஆரும் நம்பியாரும் நண்பர்களாக நடித்த நினைத்ததை முடிப்பவன் என்ற திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.